வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, கோவில்பட்டி டு ஏழாயிரம் ரோட்டில் சித்திரம்பட்டி தாண்டி 1 ஏக்கர் 98 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. விவசாய நிலம் அண்டு கமர்ஷியல் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலாம். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்னு ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த நிலம் கோயில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 3.5 கிலோமீட்டர் தூரம் வரும். கோயில்பட்டி டு ஏழாயிரம் மணி ரோட்டில் பழைய அப்பனேரி, சித்திரம்பட்டி, சித்திரம்பட்டி தாண்டி ஒரு அரை கிலோமீட்டர் போனால் உங்களுக்கு இந்த நிலம் வந்துடும். இது டோட்டலாக 1 ஏக்கர் 98 சென்ட் இருக்குது. கோயில்பட்டி டு ஏழாயிரம் ரோட்டில் போகும்போது வலது சைடில் வரும். மேற்கு பார்த்த நிலம். ரோடு முகப்பு டோட்டலாக எவ்வளோ இருக்குன்னா 150 அடி ரோடு முகப்பு இருக்குது. 150 அடி ரோடு முகப்பு, மேற்கு பார்த்த நிலம், டோட்டலாக 1 ஏக்கர் 98 சென்டு. அருமையான நிலம். டோட்டலாக 1 ஏக்கர் 98 சென்டு. ரோடு முகப்பு வந்து 150 அடி. ரோட்டு மேலே மேற்கு பார்த்த நிலம். பார்ட்டி ஒரு சென்டு என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்டு 50,000ன்னு சொல்கிறாங்க. ஒரு சென்டு 50,000. அருமையான லொக்கேஷனில் இருக்குது. Thank you friends.